யோசுவா 1ஆம் அதிகாரம் அது 5வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவன் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி இங்க பார்க்க முடிகிறது. ஆண்டவரே உனக்கு முன்பாக உனக்கு சார்பாய் நிற்கும் போது மனிதன் எம்மாத்திரம் உனக்கு? உனக்கு வருகிற எதிர்ப்பு, உனக்கு வருகிற பிரச்சனை, உனக்கு வருகிற போராட்டம், உனக்கு வருகிற வியாதி எம்மாத்திரம் அது உனக்கு முன்பாக? நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். அப்ப ஆண்டவரே உனக்கு முன்பாக சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன், நீ எதை குறித்து கவலைப்படுற, நீ எதை குறித்து வேதனைப்படுற, எதை குறித்து நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட இருக்கிறேன். நீ ஒரு காரியத்தை குறித்து நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நல்ல அருமையான வேளைக்காக ஆண்டவர் உங்களை பார்த்து பேசுகிறார். நான் உன் கூட இருக்கிறேன். எந்த நாள் வரைக்கும் நீ மரிக்கிற வரைக்கும் நான் உன் கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்றாரு. நீ ஆஃப்டர் வருகிற பிரச்சனையை கண்டு, உனக்கு வருகிற தோல்வியை கண்டு, உனக்கு வருகிற வியாதியை கண்டு நீ மனம் உடைந்து போகிறாய், வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன் என்று சொல்றார். இந்த உலகத்துல உன் கூட இருக்க பிறந்தவங்க, உன்னோடு கூட உன்னுடைய நெருங்கிய நண்பர்கள் எல்லாரும் உன்னை விட்டு விலகலாம். ஆனா ஆண்டவர் சொல்றார், நான் உன் கூடவே இருப்பேன் என்று சொல்றார். அவ்வளோ பெரிய சர்வ வல்லமுள்ள ஆண்டவர் சொல்றார், நான் உன் கூட இருக்கிறேன். உன் கூட இருக்கக்கூடிய மகா சக்தி ஒன்று உண்டு, அதுதான் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்துடைய பாடுகளுக்காக, இந்த உலகத்துடைய பிரச்சனைகளுக்காக ஏன் நீ மனம் உடைந்து போகிறாய்? கர்த்தர் நிச்சயமாய் இன்னைக்கு நீ எதை யோசிக்கிறாயோ, எந்த காரியத்தை செய்யணும், இது சக்சஸ் ஆகுமா, நான் போகிறேன் மெடிக்கலுக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு நான் போகிறேன், எனக்கு அந்த ஹாஸ்பிட்டலுடைய காரியம் எனக்கு ஆரோக்கியத்துக்கு நிச்சயமாய் வெற்றி கிடைக்குமா என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கலாம். என் ஆண்டவர் இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்றார், ஒரு மகத்துவமான காரியத்தை செய்ய அவர் உனக்கு முன்னே இருக்கிறார். நீ எதை குறித்தும் கவலைப்படாத. ஆண்டவர் சொல்றார், நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி. இந்த அருமையான வேளைக்காக கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படியாக பேசுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தினுடைய பிரச்சனைக்காக மனம் உடைந்து போகாத. என் சமூகத்துக்கு நீ ஓடோடி வா, நான் நிச்சயமாய் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி.